Nadagakkalai நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். பால்ய பருவத்திலிருந்து நமக்குள்ள ஊறி கிடக்கிற இந்த நாடகக்கலையை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வர்றது தான் இந்த Nadagakkalai யூடியூப் சேனல். இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் எங்களுக்கு அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
எங்க அப்பா
அவனுக்கு என்ன கெடுத்து விட்டார் அகப்பட்டவள் எப்படி அல்லவா? ஐயோ
அட பாவி, எங்க அப்பா இவ்வளவு நேரம் நல்லா தானே இருந்துக்கிறாரு. நீ தானே குடி வாங்கி ஊத்திக்கிற திருட்டு பையா. உனக்கு என்னடா எங்க அப்பா துரோகம் பண்ணாரு?
ஏமா நான் என்ன பண்ணேன்?
உனக்கு என்ன பாவம் பண்ணாரு?
நான் வேலைக்காரன். அவர் மன்னர் கேட்டா வாங்கி கொடுக்க வேண்டிய கடமை என்னது?
கேட்டா வாங்கி விஷம் கொடுக்குற வாங்கி கொடுப்பியா நீ?
வாங்கி கொடுப்பேன்.
அட பாவி, அட நன்றி கட்டவனே.
நீ கூட எங்கனா போறேன்னு சொல்ல அமுச்சு வைப்பேன் நான்.
எங்க அப்பா உனக்கு என்ன பாவம் பண்ணா? அட பாவி,
நீ கூட எங்கனா போறேன்னு சொல்ல அமுச்சு வைப்பேன் நான். நீ கூட எங்கனா போறேன்னு சொல்ல அமுச்சு வைப்பேன் நான்.
அவன் ரெண்டாம் கட்டம், அவன் ரெண்டாம் கட்டாமா?
கூட்டி வச்சுன்னு நான் பேசுகிறேன் பாரு.
ரெண்டாம் கட்டானாக்கா என்னை யார் மேல ஊர் மேல கூட்டி வைப்பா.
எது பேச
அதெல்லாம்
இளவரசி, முன்ன பேசுவது பின்ன பேசுவான், பின்ன பேசுவது பின்ன பேசுவான். அவன் ஒரு ரெண்டாம் கட்டான்.
ஆமா, நான் தாண்டா பேசுங்கிறேன்.
என்ன ஊர்
முன்ன பேச பின்ன பேச
தவறு செய்தது உன் தந்தை, தவறு செய்தது உன்
அட வாய மூடுங்க.
கூட்டி வச்சு பையன் கரெக்டா பேசுறேன்.
தந்தை கேளுமா போமா.
என்ன ஊர் மேல போக சொல்றாமா?
அவனை விடுமா, அவன் ஒரு விகட கனிமா அங்க ஆகட்டுமா.
ஆமா, நான் விகட கனி.
இங்க பாருப்பா,
பாவி, எங்க அப்பா சரி இருந்தாக்கா அவன் என்ன ஊர் மேல போக சொல்லுவானா?
பார்த்தாயா தவறு நம்மேது, அவனை ஏன் திட்டுற?
எங்க அம்மால கத்துட்டாங்களேப்பா.
அவன் சொன்னா நீ ஊர் மேல போயிடு.
அம்மா
பாருமா,
அம்மா
குழந்தை ஈரல்லாத எத்தோ உட்காந்துக்கிறா பாரு.
செய்யார் பஸ் ஸ்டாண்ட்ல இப்படிதாம்மா ஒரு சுத்தி கிடக்குது.
ஏன்னாப்பா உள்ளே ஒன்று சுத்தி கிடக்குறா பாவி.
நேற்று போயிட்டு கூட பார்த்தோம்ப்பா.
ஏண்டா சண்டாளா உள்ளே ஒன்று சுத்தி கிடக்குறா,
அம்மா எழுந்துருங்கம்மா.
யாரு யாரு
உள்ளே ஒன்று சுத்தி கிடக்குறா.
யாரு லூசு மாதிரி சுத்தி கிடக்குது உள்ள.
அது யாருன்னு சொல்லுமா?
அம்மா எழுந்துருங்கம்மா,
என்னால எந்திரிக்க முடிஞ்சா எந்திரிக்க மாட்டேன்.
மா என்னப்பா சொல்ற?
எழுந்துருமா.
எழுந்த முடியாத அளவுக்கு கத்துட்டாண்டாரு, கத்துட்டாரு.
விளங்காத
ஐயோ
அம்மா, என்னுடைய அப்பா தவறு செஞ்சுட்டாருமா, நான் இல்லைன்னு சொல்ல. எங்க அப்பா அதனால நான் உங்ககிட்ட நான் மன்னிப்பு வாங்கிக்கிறேன், மன்னிச்சிடுங்கம்மா.
ஐயோ, உங்களை கையெடுத்து கும்பிடுறேன்.
ஏம்மா வேற என்னத்தான் வேணும்?
எனக்கு மன்னிப்புல வேணாம், எனக்கு கற்பு வேணும்.
கற்பா மானமா கண்ணகியா சீதையா நடுத்தருவில் நிற்கிறதடா. ஐயோ பாவம், துட்டு இருந்தா வாங்கலாம். ஐயோ பாவம், ஐயோ ஐயோ பாவம்.
விளங்காத. கருப்பு எந்த கடையில விற்குது?
பங்கர்ல விக்குது.
கற்பு வேணும் கற்பு வேணும் கேக்குறீங்களே, இதை நான் கடையில் வைக்கிற பொருளா? இதை நான் கற்பு வைக்க கொடுக்கறதுக்கு நான் என்னம்மா செய்யறது?
வேண்டாம் வேண்டாம். நீங்க என்ன பண்றீங்க, உங்களை நான் கையெடுத்து கும்பிடுறேன், எனக்கு கற்பு மட்டும் வாங்கித்தாங்க.
ஏம்பா உள்ள டபாலுக்கு எத்துன்னு வா.
போய் எடுத்தாரு.
யார லூசு?
ஆவத்தாள்.
ஏமா
ஏய், அது கற்புடா, இவங்களுக்கு கற்பு.
ஆ ஒண்ணுமாக்குதே.
ஏன் உனக்கு தெரியாதா?
நானா உள்ள போத்தா பார்த்தேன்.
அம்மா, என்னுடைய அப்பா தவறு செஞ்சாருமா, அவரை மன்னிச்சிடுங்கம்மா.
பார்த்தோம்லாம் வாங்கி வீந்து கிடக்கேன்.
அவருக்காக நான் உங்ககிட்ட நான் மன்னிப்பு வாங்கிக்கிறேன்.
இல்ல வேண்டாம்மா, என்கிட்ட மன்னிப்பு கேக்குறீங்களே, கொஞ்சமாச்சும் எதுனா இருக்கா?
என்னம்மா
என்ன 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 இது? என்ன வேணும்?
அம்மா ஏம்மா அழுவுறீங்க? அம்மா அழுவாதீங்க ஊரை கூட்டாதீங்கம்மா, கேவலமா பேசுவாங்கம்மா எங்களை.
இதுனாப்பா இது சின்ன குழந்தை
ஐயோ எங்களை அசிங்கமா பேசுவாங்கம்மா.
டேய், மாடு சனிக்கு வந்துட்டுக்குது, ஓட்டுறா சந்தைக்கு.
ஏன் ஊர்ல இருக்குது மாட்டாசு, அது ஊற்றி ஏத்துவோம்.
ஏம்மா அழுவுறீங்க? நான் தான் எதுவும் நடக்காதுன்னு சொல்றேன்ல, அழுவாதீங்கம்மா, கத்தாதீங்கம்மா. பாக்குறவங்களாம் ஒரு மாதிரி எங்களை கேவலமா பேசுவாங்க, அசிங்கமா பேசுவாங்க.
அழாதம்மா.
அம்மா அம்மா அம்மா
வேணாம்மா, எங்களை அசிங்கப்படுத்தாதீங்கம்மா. எங்க அப்பா நாட்டு மன்னர்மா.
அம்மா அம்மா அம்மா.
எப்பா, இந்த மாட்டு காளை மாடு தமிழ்நாட்டில் கிடையாது, ஆந்திரா தான்.
ஓய்
நல்லா காரஞ்சாரமா பரோட்டெல்லாம் துண்டு இருக்கும். ஓட்டு எப்படி இருக்குது பாரு.
அம்மா வேணாம்மா, நான் சொல்றதை கேளு.
அம்மா கண்டிப்பா.
என்னுடைய அப்பா தவறு செஞ்ச, நான் இல்லைன்னு சொல்லல. என்னுடைய அப்பா தவறு செஞ்சாரு.
நான் என்ன சொல்றேன், இதுக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் இருக்கா?
ஆ, பங்கல்ல இருக்குது, வாங்கினு வரட்டா?
வாங்க அந்த பூச்சிடுறா எல்லாத்தையும்.
இல்லை, அதே பூசி
அம்மா என்னுடைய அப்பா தவறு செஞ்சாரு, தப்பு பண்ணாங்க தண்டனை அனுபவிச்சே ஆகணும்.
இதுக்கு என்னதான் முடிவு? ஆ கண்டிப்பா.
நான் இல்லைன்னு சொல்ல.
ஆ
அதனால எங்க அப்பா கெடுத்தது உண்மைதானே?
கல்யாணம் ஆகுமா?
ஆ
என்னுடைய அப்பாவுக்கு நான் சரியான தண்டனை கொடுக்க போறேம்மா.
என்னம்மா
எங்க அப்பாவை நீங்க திருமணம் செஞ்சுக்கோங்கம்மா.
வேலி, திருமண வயதுல ஒரு மகள் இருக்கா, அவளோட திருமணம்
என்ன சீ வாழ மூடுங்கப்பா. திருமண வயதுல ஒரு பெண்ணை வச்சு அந்த பெண்ணை கூட கட்டி பிடிக்குங்களே, அந்த பெண்ணு கருப்பு போயிட்டு வந்து கேட்கறாங்க. நான் என்ன பதில் சொல்றது? நானு
தப்பு
ஏமா ஏமா, அவர் திட்டாதுமா,
ஏன்டா?
தப்பு.
அவர் திட்டாத.
நான் மது அருந்தது
ஏன் என்ன?
ஆ,
உண்மை, ஆனா எந்த
ஆ
அவர் திட்டாதுமா,
பொண்ணு
ஏன்டா என்ன
அவர் மேலே எந்த தப்பும் கிடையாது. தப்பு ஃபுல்லாக உன் பேரில் தான்.
ஏன் பேர்லையா?
ஆமா, உங்க அம்மா எப்போ செத்தாங்களோ அப்போ ரெண்டாம் தாரம் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கணும்.
நான் என்ன செஞ்சேன்? உன்னை கேட்டாளா?
அவர் தனியே காஞ்சிங்க இருந்தார், கம்மா கொல்ல இறங்கிட்டாரு.
உன்னை கேட்டாங்களா?
அவர் கேட்கணுமா? ஒரு நாள் பெட்ரூம்ல போய் தலைகால் ஓரை மாத்தலாம் பார்த்தா 4 தலைகாணி கீஞ்சு போய்க்குது, பஞ்செல்லாம் வெளியே வந்து விழுந்துக்குது.
ஏன்? எதுக்கு?
உங்க அம்மா நினச்சின்னு பொறாண்டுட்டு இருக்கிறாரு.
போடா விலகாதவன உன்னை பெட்ரூம்ல சேர்த்தம் பார்த்தியா, அது ஏன் தப்பு?
சனினே அது வந்து வெளி சொல்ற பாரு வெக்கல அது. அம்மா என்னுடைய அப்பாவை நீங்க திருமணம் செஞ்சுக்கோங்கம்மா. எங்க அப்பா வயசாயிட்டான்னு நினைக்காதீங்க. எங்க அப்பாவை நீ திருமணம் செஞ்சீங்கன்னா அந்த சொத்து சுகம் நாடு நகரம் அரண்மனை அனைத்து உங்களுடைய பேர்ல வச்சு நாட்டுக்கு கொண்டு நான் மகாராணி ஆக்கிறேம்மா நானு.
என்னம்மா நாகரிகமா பேசுறீங்களா?
என்னம்மா
என்னம்மா வார்த்தை பேசுறீங்க?
தமிழ் தமிழ்
என்னம்மா பேச சொல்றீங்க?
ஆ
தமிழ்
உன்னை நான் என்னதாம்மா செய்யறது நானு?
எப்படி பூடுவான்?
வந்த வழியா தான் போவான்.
இல்லைன்னா முதல்ல ஆரம்பத்துல சொத்துலாம் உங்களோட பேர்ல எழுதி வச்சுட்டு திருமணம் செஞ்சுக்கிறீங்களா?
வேண்டாம் வேண்டாம்.
அப்ப என்ன செய்ய சொல்றேன்?
உங்க அப்பாவை என்ன கட்டிக்க சொல்றீங்க? ஏன்னா என்ன கற்பழிச்சுட்டாரு, அதனால கட்டிக்க சொல்றீங்க.
ஆமாம்மா,
ஐயோதுமா
நான் ஒண்ணு சொல்றேன், நீங்க தப்பா நினைக்காதீங்க.
நான் தப்பாலாம் சொல்ல மாட்டேன்.
ஏன்னா இது ஒரு எடுத்துக்காட்டு.
ஆ சொல்லு.
என்னடா
ஐயோ
என்ன பண்ற?
எதுக்கு ஆட்டம் இல்லையா?
எடுத்துக்காடுறாமா தொலாக்குன்னு
இல்லை எலுமிச்சை வச்சுங்கிற. பரவாயில்ல பரவாயில்ல.
நான் என்ன சொல்றேன், ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு விஷயம் சொல்றேன்.
சொல்லுமா.
எக்ஸாம்பிள்லாம்
ஐயோ எனக்கு அப்படி நீ சிரிச்ச உடனே பத்துக்கு நீ எரியுது.
ஐயோ எரியுதா? என் கை சில்லுன்னு இது வச்சு எடுத்துக்கிட்டா?
ஒன்னும் இல்லம்மா, உங்க அப்பா என்ன கருப்பழிச்சிட்டாரு கட்டிக்க சொல்றீங்க.
ஆ
ஆமாம்மா.
ஒரு வகையில நியாயம்தான். அது இருக்கிறல்ல அந்த ப்ரோ.
யாரு?
ஏய் முருகனா ஜாக்கெட் உள்ள போகிறதானா?
ஏய் ப்ரோனா சகோதரர்கள்.
தெரியாது.
அப்படி அந்த ப்ரோ உங்களை ரேப் பண்ணிடுறாரு.
நானா ரேப்பா
ஏய் சீ வாய மூடுறா.
ஏய் ஏண்டா
அவங்க சும்மா ஒரு எதிர்த்து சொன்னாங்க, நீ நானா நானா நாளிற அப்படி.
வெளுக்கர்
வேலைக்கார யாரம்மா வேலைக்கார நீ.
அப்படி அவர் உங்களை ரேப் பண்ணிட்டா நீங்க அவரை கட்டிக்கிறீங்களா?
ஐயோ
வாழை மூடுங்கம்மா. போய் போய் ஒரு வேலைக்காரனை போய் சேர்த்து வச்சு பாக்குறீங்க என்ன?
வெளுக்கார.
அப்ப கேவனை கட்டிக்க சொல்றீங்களே.
அம்மா கேவனு கடின்னு சொல்லாதீங்க. உங்களுடைய கருப்பு போயிடுச்சு. எப்படி அப்பா திரும்ப உங்களுக்கு என்னம்மா போயிடுச்சு சொல்லு.
இல்ல வேண்டாமா,
அம்மா நான் சொல்றதை கேளுங்க. என்னுடைய அப்பாவை நீங்க திருமணம் செஞ்சுக்கிங்க. வேணும்னா உங்க காலில் கூட வேணுமா?
வேண்டாம், என் கால விழாதீங்க.
என்னம்மா வேற என்ன தம்மா என்ன செய்ய சொல்றீங்க என்ன?
அவ்வா அவ்வா
நான் கட்டிக்கிறேன் உங்க அப்பாவை.
அப்பா
ஆனா ஒரு விஷயம் சொல்லுவேன்.
இவர் கட்டிக்கிற யார் வச்சுக்க?
ஏய் ஏய்
என்னன்னா
அப்பா அப்பா அழுவாது பேசுப்பா.
அழுவாதம்மா.
மா
உன்ன உனக்கு என்னத்தம்மா வேணும்? அப்பப்பா அழுது கிடக்குறீங்க.
மா
எனக்கு இல்ல, எல்லாருக்குமே சொல்றேன், வயசுல பெரியவங்களா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு அனுபவத்துல பெரியவங்களா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு அதிகாரத்துல பெரியவங்களா இருந்தாலும் சரி,
சொல்லுங்க.
ஐயோ ஐயோ.
இவர் ஒரு மன்னர் தானே, இவர் ஒரு நாட்டுக்கே மன்னர் தானே,
ஆமா ஆமாம்மா,
இவர் கொற்றவர் தானே.
கொட்டோர்லாம் கிடையாதும்மா, மன்னர்.
ஒரு மன்னர் என்றால் நீதிக்காக வாழ வேண்டும்.
அப்ப இவர் நீதி கேட்க வாய்தான்.
டேய் ஆகட்டும், கட்டி வேலை.
தனி முடிச்சவனே.
கட்டி மேல கட்டி மேல கட்டி மேல கட்டி மேல
ஐயோ
என்ன பண்ற?
என்ன செய்ய? அண்ணனுக்கு திருமணம் நடக்குது.
அங்க போட்டுங்க. என்ன அவ்வளவு அறியாத பையன் உனக்கு அசிங்கம் வந்துச்சு உனக்கு. மொட்டைய பார்த்து ஏய் போயிரு.
தம்பி வாடா, அதை கொஞ்சம் எடுத்துக்கூடுறா.
தாயாலே அடிப்பேன். மொட்டையை பார்த்தாலும் உள்ள வர்றாண்டி ஆளு.
மரியாதை பையனாச்சே.
வாயத்தை கொத்தா.
டேய், நீ என்ன செஞ்ச?
ஏங்க இப்ப என்னையா தத்தா?
அண்ணனுக்கு திருமணம் நடந்தது
இருங்க இருங்க, ஒரு திருவிழா நடக்குது. அந்த திருவிழா ஒரே ஆளா செஞ்ச செய்ய முடியுமா?
முடியாது.
ஆளுக்கு ஒரு வேலை எடுத்துன்னு செஞ்சாதான் அந்த வேலை சுருக்கா முடியும்.
உண்மை. ஆமா.
அது மாதிரி தான் அவர் மாலை போடுறாரு, நான் தாலி போடுறேன். முதல்ல
ஏய் ஏய் மூதேவி, ஏண்டா திருவிழாவோ கல்யாணமோ
பட்டா எனது பயிர் உனது. விடு, எதனாலும் பண்ணிக்கலாம் விடு.
அவன் தான் ஏதோ நீ வேற விளக்கற விளக்கமா.
விளங்காது.
ஏ தொடப்ப கடை முறிஞ்சுக்கொண்டா.
என்ன ஆகட்டும்.
அண்ணா அண்ணா ப்ரோ
என்னம்மா?
ஏய் என்னம்மா என்ன சொன்ன?
இங்க வாங்கல. நீங்க இப்ப என்ன சொன்னீங்க? இவரு மாலையை மாத்தினா நான் தாலி கட்டுறேன்னு சொன்னீங்களே, முதல்ல நான் பண்றேன்னு சொல்றாங்க.
ஆமா ஆமா.
இவனுக்கு என்ன ஆசை பாரு அவனுக்கு.
ஓ கோவிந்தா
ஆகட்டும், சீ போடா.
கோவிந்தா கோவிந்தா போய் தான் போறதுக்கு மூளைக்கு மூளை பேசாலாட்டம்.
மன்னனா இருந்தவன் மதுவருந்தினேன். அதனுடைய விதியின் விளையாட்டு மலர் மாலை. நான் ஒரு கொற்றவன். நானே ஒரு தவறு செய்து அடுத்தவர் குற்றத்தை சுட்டி காட்டி தண்டிக்க முடியாது. அதற்காக தான் இந்த திருமண மாலை. அம்மா, தெரிந்தோ தெரியாமல் ஒரு தவறு செய்திருப்பேன்.
அப்பா,
செய்த தவறுக்காக உன்னித்தர மன்னிப்பு கேட்கிறேன். என் மகளா இருந்தாலும் எனக்கு நீ மகளே அல்ல. முப்பிறவில் நான் செய்த புண்ணியம் இப்பிறவனுக்கு நீ மகளாக பிறந்திருக்கிறாய். உனக்கு நான் திருமணம் செய்து வைத்திருக்க வேண்டும். ஆனால் நீ எனக்கு திருமணம் செய்து வைத்திருக்கிறாய். இந்த மலர் மாலை கொண்டு சென்று உனது தாய் இறந்து விட்டாளே மணிமேகலை, அவள் உருவப்படத்துக்கு செலுத்திவிடு.
ஆமா, நாட்டிக்கு அரி கிரகட்ட எல்லாம் கருத்து கருத்து திருமணம் செஞ்சீங்க, மாலை கட்டு அம்மா படத்துக்கு மாட்டோம்.
அம்மா, அவளை நான் நாட்டிய காரியாக நினைக்கவில்லை.
வாய் மூடுங்கப்பா.
இறந்து விட்டாளே உன் தாய் மணிமேகலை, அவளை போல் தான் நான் நினைக்கிறேன்.
என்னுடைய தாய் இடத்துல அவங்கள வைக்கிறீங்க.
ஆமாம்,
உன்னை எத்தனை பேர் எடுத்துட்டு வந்து வைப்பீங்களே தாய் இடத்துல?
இல்லை, நீ நினைப்பது தவறு. நான் என்றும் ஒருவனுக்கு ஒருத்தி தான்.
சரி, நீங்க எப்படின்னா இருங்க, சந்தோஷமா இருங்க. நான் மலர் போயிட்டு வரேன் நான்.